இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 27:5. தீங்கு நாளில் அவர் என்னை தமது கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்களை பாதுகாத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வலப்பக்கத்தில் நீர் நிழலாய் இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் வலப்பக்கத்தில் இருந்தபடினால் நாங்கள் அசைக்கப்படாதபடி இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை எழுந்து நிமிர்ந்து நடக்க பண்ணின தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தலையை உயர்த்தின தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் கொடுத்த சுகம்பலன் ஜீவன் ஆரோக்கியத்திற்காய் நல்ல உணவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இப்பொழுது அறிந்தும் அறியாமல் செய்த சகல பாவங்களையும் உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானித்து உம்முடைய வேத வசனத்தின் வழியாக கர்த்தர் எங்களோடு பேசுவீராகப்பா. ஆண்டவரே, ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் கர்த்தாவே ஸ்தோத்திரம், உம்முடைய கூடார மறைவில் நீர் மறைத்து உம்முடைய கூடார மறைவில் ஒளித்து வைத்து ஒவ்வொருத்தையும் கண் மலையின் மேல் உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா தீங்கின் நாட்களை கர்த்தர் முறித்து போடுவீராக. சந்தோஷத்தின் நாட்களையும் சமாதானத்தின் நாட்களையும் உயர்த்துகிற நாட்களையும் கர்த்தர் கொடுத்து ஒவ்வொரு குடும்பத்தையும் கனப்படுத்தி உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. ஆமேன்.